யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காரைநகர் யாழ்டன் வித்தியாலயத்துக்கு பிரபஞ்சம் திட்டத்தின் இருநூற்று முப்பத்து நான்காவது அங்கத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பாடசாலையின் நடனக்குழுவுக்கு தேவையான ஆடைகளை கொள்வனவு செய்வதற்காக பாடசாலை அபிவிருத்தி நிதியத்துக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு லட்சம் ரூபாவையும் இதன்போது வழங்கி வைத்தார்.
උතුරේ පමණක් නෙමෙයි මුළු රටේම
வடக்கில் மாத்திரமல்ல, முழு இலங்கையிலும் உள்ள இளைஞர் யுவதிகளை ஸ்திரப்படுத்த வேண்டும். புதிய தொழில்நுட்பங்களை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். பிரச்சனைகளுக்கு வித்திடும் பல விடயங்கள் இருக்கின்றன. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சண்டை பிடித்துக் கொள்வதால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்காது. கலந்துரையாடலின் மூலமும் சமாதானத்தின் மூலமும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். உங்களது இனம், மதம் எதுவாயினும், நீங்கள் எந்த பிரதேசத்தில் வாழ்ந்தாலும் அனைவரும் இலங்கை பிரஜைகள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். எமக்கிடையில் எவ்வித பாகுபாடுகளும் இல்லை. பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தினூடாக உங்களுக்கும் நாட்டில் உள்ள ஏனைய மாகாணங்களுக்கும் பெற்றுக் கொடுக்க வேண்டிய வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொடுப்போம். கிராம ராஜ்ய முறையை உருவாக்குவோம்.
ග්‍රාම රාජ්‍ය ක්‍රමයක් ඇති කරන්නට.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வட்டுக்கோட்டை அமைப்பாளர் முருகவேல் சதாசிவம் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
ஒரு நாட்டில் எந்த ஒரு எதிர்க்கட்சியும், இந்த நாட்டை ஆண்ட எந்த ஒரு எதிர்க்கட்சியோ அரசாங்கமோ ஒரு செய்யாத ஒரு வேலை திட்டத்தை எங்களுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஐயா அவர்கள் இந்த இலங்கை நாட்டிலே நடத்தி கொண்டு இருக்கின்றார். எங்களுடைய நாடு இளைஞர்கள், யுவதிகள், சிட்டிசன்கள் எல்லோருமே ஸ்மார்ட்டாக வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கருவில் தனது புதிய வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். நாங்களும் ஏனைய நாடுகளுடன் போட்டி போட்டு முன்னேறி எங்களுடைய பாஸ்போர்ட்டின் தரத்தை கையுயர்த்த வேண்டும் என்ற ஒரு நோக்கில் ஸ்மார்ட் உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற பாரிய அவருடைய கனவு நிறைவேறணும். அதை அவர் நிறைவேற்றுவார்.